மகர ராசி சகாய சனி. ராசிக்கு மூன்றாவது வீட்டில் குரு பகவானுடைய வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டவங்க.
பேய் பிசாசு மோகினி பிடாரி குட்டி சேத்தான் ரத்தக்காட்டேரி கெட்ட ஜின்கள் துருவாத்மாக்கள் காத்து கருப்பு கழிப்பு நாகதோஷம் வாஸ்து தோஷம் தீராத நோய்கள் செய்வினை பிரேதாத்மா பில்லி சூனியம் ஏவல் எடுக்கும் ஜின்பாவா நிலையம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை அணுகவும்.
இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு அவமானங்கள். பல குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கும் மகர ராசியில. கணவனுக்கும் உங்களுக்கும் ஆவாத நேரங்களும் நடக்கும். மகர ராசி பெண்கள் தான் என் பாவம். கல்லு மண்ணு சுமந்தாது தான் பிள்ளைங்களை காப்பாற்றுன்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டத்தில் கணவனுக்கு உங்களுக்கும் ஆவாது, நீங்கள் பிரிஞ்சு தான் இருக்கணும். அப்படியாம்பட்ட தருணத்திற்கு கஷ்டப்பட்டவங்க இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தன்னுடைய பெண்கள் மேலே தான் அளவு கடந்த பாசம் நேசம் வைப்பீங்க, கண்ணு போல காப்பாற்றிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தருணத்தில் தனக்கு தோள் கொடுக்கக்கூடிய தோழன் இல்லையே, ஒரு நட்பு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் நண்பர் உங்களுக்கு கிடைச்சிருப்பார். ஆனால் அதுவும் உங்களை ஏமாத்த தான் செய்யும். அப்படிப்பட்டவங்களுக்கு சகாய சனி. சகாய சனினா என்னன்னா, போதுண்டா எப்பா வாழ்க்கை, அவமானப்பட்டதெல்லாம் போதுண்டா, அவப்பேர் பட்டதெல்லாம் போதுண்டா, இனிமே இறைவனைத்தான் ஆடுவீங்க, தெய்வத்தை தான் யோசிப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணம் கிடைச்சிருந்திருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஆனால் மகர ராசியில ஆண்கள் இருந்தீங்கன்னா விரயத்துல தான் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் ஆண்களை தான் பிடிப்பார். பல நஷ்டங்கள். புதுசாக கார் வாங்குவீங்க, ஆறு மாசத்துல வித்துருவீங்க, அப்போ அது நஷ்டம் தானே. உடலுக்கு நோய் மட்டும் வந்திருக்கக்கூடாது, கை காலுக்கு அடிபட்டுறக்கூடாது, வேற ஏதாவது சர்ஜரி பண்ணி படுத்த படுக்கையாக மட்டும் இருந்திருக்கக்கூடாது. இதுக்குத்தான் விரயமாகாமல் இருந்திருக்கணும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். சூப்பர் நேரம் தேடி வருதுங்க. போதும் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே. அண்ணனை சனீஸ்வர பகவானே, அண்ணா எனக்கு ஒரு விடிவு காலம் கொடுத்துட்ட, எனக்கு ஞானத்தை கொடுத்துட்ட, எனக்கு மோட்சத்தை கொடுத்துட்ட அப்படின்னு சாமியை மனசார வேண்டுங்க. விரயத்துக்கு உண்டான ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருவாரு. கடவுள் வந்து மனித ரூபத்தில் தான் வருவார், கடவுளாக காட்சி கொடுக்க மாட்டார். அப்போ ஒரு மனிதன் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க. ஆனால் பல சட்ட சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிருந்துருக்கணும். அட்வொகேட்டாகவே இருந்தால் கூட தான் பிரிஞ்சிருக்கும், காவல்துறையாக இருந்தாலும் பிரிஞ்சிருந்திருக்கும். இப்படி எந்த துறையாக இருந்தாலுமே கணவன் மனைவிக்குள்ள பிரிவுன்னு கேட்கறது உண்டு. ஆனால் ஆறு மாதம் அங்கே ஆறு மாதம் இங்கே இருந்திருந்து ஒன்று சேர்ந்துருந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாது. ஆனால் இப்போ பயம் வேண்டாம், கோர்ட்டு கேஸ் எல்லாம் வேண்டாம், சந்தோஷமாக வாழுங்க. இது விதி.
விதியை மதியாலத்தான் வெல்லணும், விட்டுத்தான் பிடிக்கணும். கடல்ல கூட நீங்க தத்தளிப்பீங்க, யாரும் தூக்க மாட்டாங்க. கணவன் அல்லாத பெண்களுக்கு ஒரு ஆள் தோள் கொடுக்கக்கூடிய ஒரு தூக்குவான், அவனே தான் கடவுளான்னு நினைப்பீங்க. அதனால இப்போ நேரங்காலங்கள் நல்லா இருக்கு, சூப்பரான நேரம். அருமையாக தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. இந்த பிறப்பின் ரகசியத்தை நீங்கள் அறிஞ்சுக்குவீங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை பற்றி புடிங்க, சிவனை புடிங்க, ஒரு ருத்ராட்சம் போடுங்க, பதிகம் பாடுங்க, பாராயணம் பாடுங்க. இப்படி படிச்சுட்டு வந்தா போதுண்டா வாழ்க்கை, நாளைக்கே மரணம் வந்தாலும் ஓகேடா அப்படின்னு சொல்லக்கூடிய சகாய சனி ஞானம் கிடைக்கக்கூடிய நேரம். தெய்வ பலன் உங்களுக்கு தான் கிட்டும். உங்களை பொறுத்த வரைக்கும் இறந்து பிறந்த குழந்தையோடைய தன்மை தான் இந்த மகர ராசி. செத்து மறுஜென்மம் கொடுத்துட்டாரு. அதனால இதுக்கப்புறம்லாம் நீங்க அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளாம் அபகரிக்க மாட்டீங்க. போதும் வாழ்க்கை. அந்த தன்மை வாழக்கூடிய தன்மை மகர ராசிக்கு உண்டு. மகத்தான செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டு. உங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க போறீங்க, வேலை கிடைக்க போகுது, கல்யாணம் காட்சி பண்ண போறீங்க, குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு பேரம்பேத்தியும் பிறக்கும். சூப்பராக இருப்பீங்கய்யா. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானுடைய பெயர்ச்சி மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகமும் பம்மல் பொழிச்சொல்லூர் இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
அன்பான மகர ராசி நேயர்களே, ஓனா என்ற வார்த்தை தான் அந்த உயிர் எழுத்து தான் உங்களுடைய எழுத்து. உங்கள் வார்த்தையில் ஓ என்ற வார்த்தையை உங்கள் வீட்டின் முன்னாலாகவோ இல்லை உங்களுடைய சப்தங்கள் ஓ என்று கேட்கின்ற மாதிரியோ பறவைகளோ மிருகங்களோ உங்களை சுற்றி அந்த வாசை, அந்த வாசனை, அந்த வார்த்தைகள், அந்த ஒலி அலைகள் உங்களோடு இருந்து கொண்டே இருக்கும். ஏன் உங்கள் கதவை திறந்து மூடி பாருங்க, ஓம் ஓம் ஓம்னு கேட்குற மாதிரி கிடக்கும். இல்லைன்னா இந்த வாத்தியங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் முழங்குற மாதிரி இருக்கும். இந்த ஓம் என்ற சத்தம் கிடக்கும். இல்லாட்டினா பள்ளிவாசலின் சத்தம் உங்கள்கிட்ட அந்த ஓங்கார சத்தம் அங்கே கேட்கும். உங்களுக்கு அருகாமையில் ஏதானும் கோவில் குளத்தில் மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர் தான் இந்த மகர ராசி நேயர்கள்.
மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையும் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா, இப்போ பட்ட அவஸ்தைகள் அளவுக்கு மீறி பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய இயற்கை தன்மை இருக்குல்ல, அந்த இயற்கை தன்மையில் உங்களுடைய பெற்றோர்கள் மீது கொண்ட பற்றுதலின் காரணமாக அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதை மனதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அது மாதிரி வாழ்ந்தால் இப்படி பிரச்சனை வரும், அப்படி வாழ்ந்தால் இப்படி பிரச்சனை வரும்னு உங்களையே நீங்கள் பக்குவப்படுத்தி வச்சுருப்பீங்க. யார்ட்டையும் அனாவசியமாக பேச மாட்டீங்க, எதுக்கும் விரும்பி போக மாட்டீங்க, ஒரு நல்லது கெட்டதை தலையிட மாட்டீங்க, ஒரு நல்லது கெட்டது கூப்பிட்டாலும் போக மாட்டீங்க. ஆனால் எந்த இடத்துல எப்போ என்ன நடக்கும்னு நல்லா தெரிஞ்ச நீங்கள் தெரிஞ்சாலும் அதில் ஆசைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு இது எது விருப்பு எது வெறுப்புன்னு உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு வார்த்தை பேசினா உங்கள் பார்ட்னர் பத்து வார்த்தை பேசுவார். ஆகையினால பத்து வார்த்தை பேசுகிறத ஒரு வார்த்தை கூட நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதான் பேசுவார், பேச தெரியாது பேசுவார். இது சனீஸ்வரர். எதிர்த்தாப்புல இருக்க யார்? சந்திரன். அவர் சுற்றிக்கிட்டே இருப்பார், செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆகையினால உங்கள் கணவர் எப்படி இருப்பார்? அவர் என்ன தப்பு செஞ்சாலும் அந்த தப்பை சமாளிப்பதற்காக உங்களை சமாதானப்படுத்துவார். அதில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களை யாரையும் ஏமாற்ற முடியாதுங்க, நீங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. ஆனால் சமுதாயத்தில் வளர்றது தான் கஷ்டம். பூர்வீக சொத்து யாராவது கொடுத்துருந்தா அதை போய் வாங்குவோன்ற எண்ணமும் வராது. இந்த பிள்ளைங்க வந்து தூண்டி விட்டு போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால் வீடு வாசல் பழைய பாட்டம் பூட்டம் சொத்து இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் வாங்க மாட்டீங்க. இல்லை அவங்க நல்ல பண்பாடானவங்க, நல்ல புகழை தேடி வச்சுருப்பாங்க, சொத்து தேடி வச்சுருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பண்பாளருடைய குழந்தைகளாக இருந்தாலும் நீங்கள் அதனால் ஒருத்தவங்க முன்னோர்களை அடிச்சுக்கிட்டு செத்ததை நினச்சி நான் ஏன் அந்த காசுக்காக போய் நான் அவதிப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரங்கட்டி உட்காந்துருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய மனோபாவத்திற்கு இதுவரையும் இந்த சொல்லுவாங்கள்ல, ஏழு நாட் சனி நடந்தது, இது மாதிரி கஷ்டமாக இருந்தது, அந்த பொது பலன்களும் உங்களுக்கு செயல்படும். ஆனால் நீங்கள் பிறந்தபோது மூணாறு பதினொன்றில் இருந்திருந்தால் அது உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏழு நாட் சனி எதுவும் பண்ணாது. தைரியத்தை கொடுத்துரும், கடன் வாங்காமல் எடுத்துகிட்டு போகிற தன்மையை கொடுத்துரும், இருக்கிறத வச்சு வாழ்வோன்ற தன்மையை கொடுத்துரும். ஆனால் முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக படிக்கவே படிக்காதீங்க, ஒழுங்காக கல்யாணம் பண்ணிவிடுங்க. நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னு கேட்டால் இந்த கிரக மாற்றத்தை வைத்து தான் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறோம். இவங்க படிங்க வேலை கிடைக்கும், படிங்க வேலை கிடைக்கும்னு சொன்னாங்களே, நல்லா யாரை வேணும்னாலும் கேட்டு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் படித்து ஐடி கம்பெனியில் சேர்ந்து பல கொடியை சம்பாதிச்சு கணவன் மனைவி என்ற ஒட்டு உறவு இல்லாமல், குழந்தைகள் இல்லாமல், குழந்தைகளுக்காக தேடுவதும் சட்டங்களை தேடி ஓடுவதும் அவதிப்பட்டு வருகின்ற இந்த மகர ராசி நேயர்களே, படிக்காதீங்க. படிச்சிங்க எதிர்காலம் உங்களுக்கு பயன் தராது. பண்பாடோடு இருக்கிற நீங்கள் பண்பாடை கடைப்பிடிங்க, பண்பாட்டை நிலைநாட்டுங்க. அந்த பண்பாடு உங்களுக்கு சோறு போடும். உங்களுடைய எதிர்கால படிப்பு உங்களுக்கு சோறு போடாது. அப்படி சோறு போடுமே தவிர இந்த பூலோகத்திற்கு பயன்படாது. சாது சன்னியாசிகள், பரதேசிகள் எங்கேனும் ஒரு ஆசிரமத்தை நாடி ஓடுற எண்ணம் வந்து உங்கள்கிட்ட குடி புகுந்துடும். ஆகையினால நீங்கள் ஏன் இந்த காசு பணம் சேர்க்கணுன்ற எண்ணத்துக்கு போகிறீங்க? நல்ல பண்பாடு உள்ள மனிதர்களாக மாறி இந்த உலக மக்களுக்கு ஒரு ஆதாரபூர்வமான விஷயத்தில் பாடுங்க. ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்க நான் சொல்கிறேன், படிப்பு மீது கவனம் வைங்க. ஃபஸ்ட்டு திருமணத்தை பண்ணுங்க, அப்புறமேல படிச்சுக்கலாம். ஏன்னு கேட்டால் இப்போ இடைப்பட்டவங்க தானே உங்களை கல்யாணம் பண்ண போகிறாங்க. அந்த இருபது வயசுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே அவங்களுக்கு ஆதரவு இல்லை, அவர்களுக்கு உற்ற துணை இல்லை. அப்படிப்பட்டவங்க தான் இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உருவானவங்கெல்லாம் இப்போ வரப்போகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு பண்பாளராகவும் நல்ல குடும்ப பெண்ணாகவும் நல்ல குடும்பஸ்தனாகவும் நீங்கள் இருந்தால் சமூகமும் தப்பிக்கும், நீங்களும் தப்பிப்பீங்க. இந்த சனி பகவான் மீன ராசியில் இருந்து உங்களை சரியான முறையில் வழி நடத்துவார். நீங்கள் படிப்புன்னு போனீங்கன்னா படிப்பில் எவ்வளவு தூரம் உங்களை கொண்டுட்டு போகுமோ அவ்வளோ தூரம் கொண்டுட்டு போய் இறுதி நேரத்தில் உங்களுக்கு நோய் நொடி கொடிய பிரச்சனைகள் தீங்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சிடும். ஏன்னு கேட்டால் இந்த சமூகத்திற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை நோக்கி தான் சனி பகவான் போவார். ஒரு பிரபஞ்சத்தை நிர்ணயிப்பது எது என்றால் இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் ஒரு மனிதனுடைய தொழில் ஸ்தான அதிபதினு சொல்கிறாங்க. ஒரு மனிதனுடைய வைராக்கியம், தெம்பு, தைரியம், செயல்திறன் அத்தனைக்கு சனி பகவானுடைய செயல்பாடுகள் தான் இருக்கும். ஆகையினால் நீ எப்படிதான் உடம்பை வளர்த்திருந்தாலும் உன் தலையில் இருக்கிற முடியானது கருப்பாக இருக்கும். சனி பகவானுக்கு நிறம் கருப்பு தானே. முதுமையாகிவிட்டால் அது வெள்ளையாக இருக்கும். அந்த முதுமையாகனது வெள்ளையாகுவதும் கருப்பாக இருப்பதும் எங்கே இருக்கிறது என்றால் உங்களுடைய ஆத்ம பயணத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆத்ம பயணத்தை எடுத்து செல்வதற்கு உங்களுடைய தன்மானமும் உங்களுடைய சுய கட்டுப்பாடும் தான் உங்களை வழி நடத்தும். நல்ல சர்புத்திர யோகத்தை நீங்கள் பெறுவதற்கான முயற்சியை செய்யுங்கள். பிள்ளைங்களை மேலும் மேலும் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவதிப்படாதீங்க. ஏன்னு கேட்டால் அது ஹாஸ்டலில் வளரும், இல்லாட்டினா வெவ்வேறு இடங்களில் இருந்து அவதிப்படும். கட்டி கொடுத்துருந்தா அங்கே போய் அவதிப்படும், இல்லைன்னா கட்டி கொடுக்காத வீட்டிலேயே வச்சுருப்பீங்க.
ஏன்னு கேட்டால் சமூகத்தை நம்ப மாட்டீங்க. சமூக நம்புகிற அளவுக்கு உங்கள் பிள்ளைங்களோட திறன் மற்றவங்களுக்கு பயன்படாது என்பது நீங்கள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மகர ராசிக்காரங்க எப்படி ஒரு பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். இன்னொரு மூன்று நாலு மாதத்துல வந்து ஏழு நாட்டு சனி முழுசாக முடியக்கூடிய ஒரு ராசியாக மகர ராசி இருக்கிறது. ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். கேது குருவால் பார்ப்பது ஒரு நன்மையாக இருக்கிறது. அதே சமயத்துல குரு ஐந்தாம் இடத்திலேயே நீடித்திருந்து ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு. இது எந்த விதத்திலையும் மாற்றங்களோ பெயர்ச்சிகளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்தில் இருக்க போறதில்லை. மாத கிரகத்தின் பெயர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் இரண்டாம் இடத்துல நீடித்திருந்து மாதத்தின் இறுதியான மூன்று நாட்கள் மட்டுமே மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ரெண்டுமே அருமையான ஒரு பலன் தான். ஸோ ரெண்டாம் இடத்திலே இருந்திருந்ததுனால நல்ல ஒரு ஒரு வருமானத்துக்கு குறைவில்லாத ஒரு அமைப்பு. ராஜயோகாதிபதியே வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து சுக்கிரனால் பாதிப்பு கிடையாது. சுக்கிரன் வந்து வர வேண்டிய பணத்தை அதிகதான் படுத்த போகிறாரே ஒழிய குறைக்க போறதில்லை. அதே சமயத்தில் மாதத்தின் இறுதியில வந்து மீனத்தில் உச்சம் பெறுவதும் பார்த்தீங்கன்னா, குறிப்பா சுக்கிர தசை போயிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இன்னுமே நல்ல பலனை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ராஜோகாதிபதி உச்சம் பெறுவது எப்பவுமே நல்ல விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா மார்ச், பிப்ரவரி, மார்ச்ல எல்லாம் வந்து இன்னுமே நீடித்திருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் அடிப்படை கொடுக்கக்கூடிய சில வாழ்க்கை சம்பவங்கள், சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு கடைசி வாரமாக ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுக்கிரன் மீனத்தில் உச்சமாவது மூலமாக மகர ராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். அதே சமயத்தில் புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல முதல் மூணு நாட்கள் இருந்து முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை கனெக்ட் கனெக்ட் ஆகிறார். ஸோ அது என்ன கொடுப்பாருன்னா, ஆறாம் இடம்ங்கிறது ஒரு கடன் பெறுவது, ஒரு ஒருத்தர் போல பணம் மூலமாக ஒரு முதலீடு செய்வது, அடுத்தவங்க பணம் மூலமாக ஒரு சில விஷயத்தை சாதிக்கிறது, ஃபண்டிங் எதிர்பார்க்கிறவங்களுக்கு ஃபண்டிங் கிடைக்கிறது, பேங்க் லோன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கிறது, அது மாதிரிலாம் விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய பிராப்தங்களை உயர்த்திக்கிறது, நம்மளுடைய பிஸ்னஸை வந்து கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது. ஒரு எஜுகேஷன் லோன் எதிர்பார்க்குற மாணவர்களாக இருந்தால் எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு மாதமாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் கொஞ்சம் வெளிநாடு போகணும், வெளிநாடுக்கு விசா கிடைக்கலங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு கிடைக்கும் விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஒரு பிஆர் சிட்டிசன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு அது மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மாதிரிலாம் அருமையாக வரக்கூடிய ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருக்கிறது. ஸோ புதனின் சஞ்சாரமும் அருமையா இருக்குது.
ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வருகிறார், வந்து குருவின் பார்வையும் பெறுகிறார். அதுவும் ஒரு அருமையான ஒரு பலன். படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள், ஐடி துறையில இருக்கிறவங்க, கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல உயர்வும் ரெகக்னிஷனும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக குறிப்பாக கடந்த இரண்டு வாரங்கள் ஜனவரி மாதம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ புதனின் சஞ்சாரமும் சுக்கிரனின் சஞ்சாரமும் அருமையா இருக்க போக, சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலேயே பதிமூணு நாட்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற வாக்கியத்துக்கு இணங்க ராசிக்குள்ளேயே சூரியன் வருகிறார். ஸோ சூரியன் வந்து மகர ராசிக்குள்ள வருவது தப்பில்லை, குரு பார்வை பெறுவது அருமையான விஷயம். ஸோ ஒரு அட்டமாதிபதியாகிய சூரியன் குரு பார்வை பெற்று ராசியில் இருக்கிறது கொஞ்சம் வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரியும், வர வேண்டிய பணம் உடனே வரக்கூடிய அமைப்பும், திடீர் பண வரவு, ஒரு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருத்த லாபம் வர்றது, அது மாதிரி சில நல்ல பலன்கள், பிளசன்ட் சர்ப்ரைசஸ் நிறைந்த ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது அந்த சூரிய பயிற்சி. அது தை மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்பு ரொம்ப நன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து நீடித்து ராசியை பார்ப்பது சில பங்குதாரர்கள், வீட்டில் கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவர், அது மாதிரி இல்லை சில சில பல கருத்து வேறுபாடுகள் வந்து போய்க்கூடிய அமைப்பு இருக்கு. கோபதாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் பொறுத்து போக வேண்டும் என்பதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா நீச்ச செவ்வாய் ராசியை பார்க்கிறார். அப்பப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகி கொஞ்சம் வார்த்தையை விட்டுறது, அது மூலமா மனஸ்தாபம் பெறுவது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு குடும்ப அமைப்பிலையும் உண்டு, வியாபார அமைப்பிலையும் வந்து நண்பர்கள் வட்டாரத்திலையும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் வீட்லயே அப்படி இருக்கிறது கொஞ்சம் ஒரு குறையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி தசாபுக்தியில் போகும்பொழுது ஆறாம் வீட்டு தசை எட்டாம் வீட்டு தசை போகும்பொழுது அது உடனே நடக்கக்கூடிய அமைப்பு இருந்துரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது பார்த்துக்கணும். அதே சமயத்துல மா மாதத்தின் இறுதி வாரம் பார்த்தீங்கன்னா வக்ர ரீதியாக செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போறது சில உடல் நோய் பிரச்சனைகள், சில அடிவயிறு பிரச்சனைகள் அது மாதிரி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் பார்த்துக்க வேண்டிய அமைப்பு இருக்கே தவிர மீதி எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களாக நிறைந்த ஒரு மாதமாக மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் குருவின் பார்வை பெற்று பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம் ராசிக்குள்ளேயே வர்றது பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து படிப்பு விஷயத்துல ஆர்வமாகவும் கான்சென்ட்ரேட்டடாகவும் ஃபோக்கஸ்டாகவும் ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக புதன் சஞ்சாரங்கள் கொடுக்கிறது. அது எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. ஸோ எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு மாதமாகவும் இதுல வந்து உடல் நலமும் ரிலேஷன்ஷிப் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேசுவதில் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும்ங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துக்கணும் உங்களுடைய. மற்றபடி எல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை பொறுத்து வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்தில் இப்போ எத்தகைய ஒரு தசாபுக்தியில் போய் கொண்டு இருக்கிறது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறதுங்கெல்லாம் பார்த்து இப்ப தசநாதனும் புக்திநாதனும் கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்கிறாருன்னு இப்ப பேசின கோச்சார பலங்களும் நம்ம பார்த்து பகுத்தறிந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் நாம் அறியலாம் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறதையும் நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.